Children of the Whales அப்படின்ற இந்த ஒரு அனிமையோட இன்ட்ரோ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த அனிமையில கடல் பாலைவனம் ரெண்டு ஒன்று தான். அதாவது பாலைவனம் திடீர்னு கடலாக மாறும், கடல் பாலைவனமாக மாறும். ஆனால் அதில் போகிற மீனும் சரி கப்பலும் சரி மிதந்துட்டே தான் இருக்கும். இந்த அனிமையில இந்த தொடாம ஒரு பொருளை நவுத்துவோம் பார்த்தீங்களா, டெலகினசிஸ் பவர், அந்த பவர் தான் பேஸ் பண்ணி வரப்போகுது. இந்த பவரோட இந்த பவர் பேர் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தாய்மையா அப்படின்ற இந்த ஒரு பவரை இந்த அனிமையில அப்படி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த அனிமை எப்படி இருக்கும்னா, இந்த கடல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கடல் பாலைவனம், இதுல மட் வேல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு வேல்ஸ் இருக்கும். அந்த இடத்துல தான் மக்கள் ஒரு 300-400 பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு வெளி உலகத்தில் யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியே ஒரு ஐலாண்ட் வந்த பிறகு என்ன நடக்குதுன்றது தான் இந்த அனிமையோட கான்செப்ட். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலே என்னோட வாய்ஸும் பிடிச்சிருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. இந்த எபிசோட கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. வளவலன்னு பேசிட்டு இருக்காம வாங்க வீடியோக்குள்ள. எபிசோட் 1ஓட ஸ்டார்டிங்ல ஒரு பொண்ணுக்கு ஃபியூனரல் நடத்திட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட பேரு பெனஹி. அந்த பொண்ணுக்கு 24 வயசாவது. ஜூலை 7 அந்த பொண்ணு இறந்து போறா. அந்த பொண்ணு இங்க இருக்க எல்லா பசங்களுக்குமே அந்த தாய்மையா, அதாவது அந்த மேஜிக் பவர் சொல்லித்தர ஒரு டீச்சர். ஸோ இந்த ஒரு இடத்துல எப்படின்னா, அந்த ஃபியூனரல் நடக்கும்போதே ஒரு பையன் வந்து பேக்ரவுண்ட்ல சொல்றான். அவன் பேர் சாக்ரா. அவன் தான் நம்ம ஹீரோவும் கூட. நம்ம சாக்ரா அப்படின்ற இந்த பேக்ரவுண்ட்ல சொல்ற வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இங்க யாராவது செத்தா அவங்க வந்து அழக்கூடாது, அதாவது செத்தவங்களை நினைச்சு யாரும் அழக்கூடாது, because அவங்க நினைச்சு அழுதுனா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்கன்ற ஒரு ரூல்ஸ் வந்து இங்க இருக்குது. ஸோ இந்த பொண்ணோட ஃபியூனரல் நடத்தி அந்த லூட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணி அந்த பாலைவனத்தில் அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ அந்த டைம்ல நம்ம ஹீரோ, இவர் தான் நம்ம சாக்ரா, இவர் வந்து அழறாரு. பட் கூட இருக்கவங்களாம் சொல்றாங்க அழக்கூடாது அப்படின்னு. பட் நம்ம ஹீரோ சின்ன பையன்றதுனால அழுதுறான். ஸோ வேற வழி இல்லாமல் நம்ம ஹீரோவையும் அழணும்னு விட்டுறாங்க. ஸோ இப்போ தான் நம்ம ஹீரோ வந்து இந்த இடத்த பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுக்க ஆரம்பிக்கிறான். என்னோட பேர் சக்ரா, நான் இங்கே இருக்க ஒரு லைப்ரரியாக வேலை செய்கிறேன். அதாவது இங்கே இருக்க மட்வெல்ஸை பற்றி நோட்ஸ் எழுதுறது தான் என்னோட வேலை. இந்த மட்வெல்ஸில் அதாவது 200லேருந்து 300 பேர் வாழ்வாங்க. ஸோ நாங்கள் தான் ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவனோட லிட்ரேச்சரை எழுதி முடிக்கிறான். இந்த இடத்துல ஒரு ஃபீமேல் கேரக்டர் காட்டுவாங்க. இந்த பொண்ணோட பேர் சாமி. சாமி கிட்ட நம்ம ஹீரோ நடந்து வந்துட்டு இருக்கா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. சாக்கராவை பார்த்த சாமியும் அக்கா இருந்த நினச்சி நீ ஃபீல் பண்ணாத, பெனிஹி நம்ம எல்லாருக்குமே ஒரு டீச்சர் மாதிரி, அவங்க எல்லாத்தையும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தாலுமே நம்ம அதை அசை பண்ணி தான் ஆகணும், அவங்க நினச்சி அழக்கூடாது, அவங்க சொர்க்கத்துக்கு போனால் அவங்களோட டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாக்கரா ஆமாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சாமி கிட்ட புலம்பிட்டு இருக்க. சாமி கிட்ட பேசி முடிச்ச நம்ம ஹீரோவும் வெளியே நடந்து போயிட்டு இருக்கான். ஸோ அந்த டைமில் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்க பசங்களாம் நம்ம ஃபுட்ஸுக்காக நம்ம சிலது கலெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, மேலே இருக்க இலைகளை எங்களுக்காக வெட்டி போட்டுன்னு சொல்லி நம்ம ஹீரோ கிட்ட அங்கே இருக்க வெப்பனை தூக்கி போட நம்ம ஹீரோக்கு இந்த பவரை வந்து யூஸ் பண்ண அந்த அளவுக்கு வராது. ஸோ நம்ம ஹீரோவும் ஏதோ ஒரு ஆர்வத்தில் ட்ரை பண்ணி இந்த ஒரு இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நம்ம ஹீரோக்கு இந்த தாய்மையா பவரை அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியாது. நம்ம ஹீரோவும் மேலே ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கத்தியை தூக்கி வீசுறான். பட் அங்கே இருக்க அந்த கத்தி வந்து அங்கே இருக்க மரத்தை வெட்டி விட்டதால அது வந்து பசங்க மேலே விழ, இதை பார்த்த பசங்களும் அந்த இடத்துல தெரிச்சு ஓடிட்டு திரும்ப நம்ம ஹீரோவை பார்த்து கத்த ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு ஒரு பவரை கூட யூஸ் பண்ண தெரியாதான்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்து கத்த. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோவும் இவங்க எங்க நம்மளை வந்து அடிச்சிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓட ஆரம்பிச்சு தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து லேண்ட் ஆகிறான். அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் நம்ம சக்கராவை பார்த்து இந்த டைம் நீ என்ன தப்பு பண்ணான்னு தெரியலன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட நம்ம ஹீரோவும் அந்த ஜன்னலை சாத்திட்டு உள்ளான். ஆனால் உள்ளே வந்து பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குது. என்னடான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து இந்த கடலை பூந்து ஆராய்ச்சி பண்ணணும்னு ஆசை. பட் ஆனால் கடலில் பூந்தா தான் பாலைவனமாக மாறுது, திடீர்னு மண்ணு கண்ணில் கொட்டிக்குமே நம்ம ஹீரோவோட புலம்பல கேட்ட அவங்க நம்ம ஹீரோக்கு ஒரு காகல் செஞ்சு தராங்க. அதாவது கண்ணாடியில் ஒரு கண்ணாடி செஞ்சு தராங்க. மண்ணும் தண்ணியும் உள்ள வராத மாதிரி. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் ரொம்பவுமே பிடிச்சி போயிடுது. ஓகே, நம்மளுக்கு ஒரு வழியே கிடைச்சிச்சு, நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்தோட அதை மாட்டிட்டு வெளியே வர, ஸோ இந்த இடத்துல இந்த ஊரோட மேயர், அதாவது இந்த மட்வேல்ஸோட மேயர் அவங்க வராங்க. அவங்க பார்த்து நம்ம ஹீரோ தாய்மையா மண்டையில என்னன்னு சொல்லி கேட்க, மக்களே நம்ம ஹீரோட பேர் சாக்குரா, நான் தாய்மையான்னு மாற்றி சொல்லிட்டேன், நம்ம மன்னிச்சிருங்க. மேயரும் நம்ம சாக்குராவை பார்த்து நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, நான் வழக்கமான லிட்ரேச்சர் தான் எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் அதை சொல்லும்போது என்ன சொல்றான்னா, நான் லிட்ரேச்சர் எழுதிட்டு இருக்கேன், இந்த லிட்ரேச்சர் எதுக்காக பயன்படுதுன்னா நம்மளோட ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு இந்த லிட்ரேச்சர் கண்டிப்பாக தேவை. நான் வந்து நம்ம மட்வேல்ஸோட ஹிஸ்ட்ரி மொத்தத்தை எழுதுவேன், பின்னாடி இருக்க எல்லா பசங்களும் இதை பார்த்து இந்த மட்வேல்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லிட்டு இதை அப்படியே ஒரு உன்னத பூர்வமான ஒரு மகிழ்ச்சியோட சொல்ல, இதை கேட்ட மேயரும் ஓகே இந்த பையன் ஒருத்தன் இருக்கான் நம்மளோட ஹிஸ்ட்ரியை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே நம்ம ஹீரோ நினச்சி பெருமையாக நினைக்கிறாங்க. நம்ம மேயரும் நம்ம சாக்கராவை பார்த்து ஓகே நீ என்னோட பெஸ்ட்டை பண்ணு, உனக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் எப்பயுமே கூட இருப்போம்னு சொல்லி அனுப்புறாங்க. நம்ம ஹீரோ இவங்க எல்லாருக்கும் பேசி முடிச்சுட்டு அவனோட லிட்டரேச்சர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, டெய்லி எழுதுவாங்க பாருங்க ஒரு நோட்ஸ், அந்த நோட்ஸ் எடுத்து போய் சப்மிட் பண்ண போகிறான். ஸோ சப்மிட் பண்ண போகிற இடத்துல இருக்கக்கூடிய கேரக்டர் பேர் தான் சுவோ. அதாவது நம்ம ஹீரோக்கு ஒரு அண்ணன் மாதிரி. இவங்க கிட்ட நம்ம ஹீரோ வந்து அந்த நோட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவும் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ ஒரு சிம்பிளான ஒரு டீட்டெயில்ஸ் வைக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அனிமேல ரெண்டு வகையான பீப்பிள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து மார்க்கெடு பீப்பிள், அன்மார்க்கெடு பீப்பிள். இப்போ இந்த பச்சை கலர் மண்டை யாருன்னு கேட்டிங்கன்னா இவன் வந்து ஒரு அன்மார்க்கெடு பீப்பிள். அதான் இது இவனுக்கு எப்படின்னா, இவன் வந்து ஒரு 100 வருஷம் கிட்ட வாழ்வான். பட் இவனால அந்த தாய்மையாக அந்த பவரை யூஸ் பண்ண முடியாது. பட் ஆனால் மார்க்கெடு பீப்பிள்ஸ்க்கு லைஃப் டைம் கம்மி தான். பட் அவங்களால அந்த ஃபிசிக்கல் பவரை யூஸ் பண்ண முடியாது. ஃபிசிக்கல் பவர் அந்த டெலிகனைசர் பவரை யூஸ் பண்ண முடியும். Okay, back to the point. அதாவது நம்ம சுவோ கிட்ட நம்ம ஹீரோவும் பேசிட்டு இருக்கான். நம்ம சுவோவும் சொல்கிறான், நேற்று நான் அழுதேன், பட் ஆனால் இந்த விஷயத்தை வெளியே யார்ட்டையும் சொல்லாத, அவங்க இறந்தது எனக்குமே மனசு கஷ்டமாக தான் பட் இருக்குது. பட் ஆனால் நம்மளோட பென்ஹி இப்போ இல்லை, நம்ம அதை அசப் பண்ணி தான் வாழ்ந்தாகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு நம்ம சுவோ வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கான். ஸோ சுவோவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கேரக்டர் இந்த அனிமையில நம்ம ஹீரோக்கு ஒரு அண்ணன் மாதிரி. இந்த இடத்துல சுவோவும் பெனிஹியை நினச்சி சின்னதாக ஒரு ப்ரேயரை போட ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த இடத்துல இருந்து நம்ம சாக்ரா அதாவது வெளியே வந்து ஒரு நடந்து வந்துட்டு இருக்கான். ஸோ அந்த ஒரு டைமில் ஒரு எதிர்ச்சியாக ஒரு திரும்பி பார்க்குறான். பார்த்தா ரைட் சைடில் புதுசாக ஒரு ஐலாண்ட் வந்து அவன் கண்ணுக்கு தெரிய வருது. இதை பார்த்த உடனே நம்ம ஹீரோ ஓடி போகிறான். இந்த இடத்துல ஒரு புதுசாக ஒரு ஐலாண்ட் வந்து கத்திக்கினே போகிறான். நம்ம ஹீரோ ஓடி போய் உள்ளே இருக்க மேயர்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்ல அவங்க எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி ஓகே, நம்ம இந்த ஐலாண்டை போய் என்னென்னு பார்ப்போம், மக்கள் அனுப்பி நம்ம போய் செக் பண்ணிட்டு வருவோம், நம்மளோட ஸ்குவாட் யூனிட் அனுப்பி வைங்க, அந்த இடத்துல யார் யார் விருப்பப்படுறாங்களோ அவங்கள போக வைங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஹீரோவும் இதெல்லாம் ஒட்டி கேட்டுட்டு நம்மளும் எப்படின்னா இவங்க கூட போகணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறான். இந்த விஷயத்தில் நம்ம ஹீரோவும் மேலேருந்து எல்லாமே கேட்டுட்டு இருக்கான். ஸோ இந்த ஒரு டைமில் அப்படியே கட் பண்ணி அந்த இடத்துக்கு போகிற ஸ்குவாட் யூனிட்டை காட்டுறாங்க. ஸோ இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, இப்போ கடலாக இருக்குது, பட் ஆனால் போகும்போது வந்து பாளையமான இடம். ஸோ இங்கே இருக்க ஸ்குவாட் யூனிட் இவங்க தான் போயிட்டு இருக்காங்க. நம்ம யார் யார் போகிறாங்கன்னா நம்ம ஹீரோ போகிறான், கூட அவங்க சாமி போகிறாங்க, மற்ற எல்லாரும் பெரியவங்களும் போகிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே இந்த கடல் பாலைவனத்தை தாண்டி அந்த ஐலாண்ட் கிட்ட போயிட்டு இருக்கும்போது இந்த இடத்தோட வியூஸை காமிக்கிறாங்க. இந்த வியூஸ்லாம் பார்க்கறதுக்கே பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது இந்த பாலைவனத்தில் இந்த திமிங்கலம்லாம் துள்ளிட்டு இருக்கும், படம்லாம் பார்க்கறது நல்லாவே இருக்கும். இந்த நிமிட கிளைமேட்லாம் ஒரு வழியாக இப்போ தான் கதையை ஸ்டார்ட் ஆக போகுது. இவங்க இந்த ஐலாண்டுக்குள்ளே வராங்க. நம்ம ஹீரோவும் அந்த சாமின்ற பொண்ணும் ஒன்றா தான் சுற்றிட்டு இருக்காங்க. அந்த சாமிக்கு கிட்டத்தட்ட நம்ம ஹீரோ வந்து ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி தான் வந்துட்டு இருப்பான். ஸோ நம்ம ஹீரோவும் முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட கோவப்பட்டு போயிட்டு இருக்கா. ஸோ அந்த ஒரு டைமில் நம்ம ஹீரோ வந்து வழி மாறி வந்துடுறான். வழி மாறி வந்த நம்ம ஹீரோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கத்தி ஒன்று கிடக்குது. அதை தூக்கி பார்க்குறான். பார்த்தா ரொம்ப வெயிட்டாகவே இருக்குதுன்னு ஃபீல் பண்ணுறான். இதை கீழே வச்சுட்டு நம்ம ஹீரோவும் இது என்னன்னு சொல்லிட்டு எழுதுறான். பார்க்க ஒரு வெப்பன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களாம் ஸ்வாட்ஸை பார்த்தது இல்லையா, ஸோ அதனால ஸ்வாட் இங்கே இருக்குது, இது பார்க்க கத்தி மாதிரி இருக்குது, இதை வச்சு வெட்டலாம் போல அப்படின்னு சொல்லிட்டு நோட்ஸ் எழுதிட்டு இருக்கும்போது பக்கத்தில் கீச் கீச்சுன்னு ஒரு சவுண்ட் கேட்காது. என்னடான்னு பார்த்தா பின்னாடி இருந்து ஒரு வேகமாக ஒரு அணில் கூட்டி வந்து நம்ம ஹீரோ கிட்ட உட்காந்துட்டு இருக்குது. இந்த அணில் நம்ம ஹீரோ கிட்ட விளையாடிட்டு இருக்க நம்ம இந்த அணில் வந்து நம்ம ஹீரோ ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்குது.
எங்கடா நம்மள ஹீரோவும் பின்னாடியே போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு சாப்பாடு டின்னு மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோவும் பார்க்குறான். ஓ உனக்கு பசிக்குதான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சுற்றி பார்க்கும்போது லெஃப்ட் சைடில் ஒரு பொண்ணு வந்து உட்காந்துட்டு இருக்கா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஒரு ஐலாண்ட் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட ஐலாண்ட். இந்த இடத்துல யாருமே இல்லை. பட் ஆனால் இங்கே ஒரு பொண்ணு உட்காந்துட்டு இருக்கான்றதை பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக இருக்குது. ஆக்சுவலாக இவ ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து அந்த ஆச்சரியத்திலே அவளை பார்த்துட்டு இருக்க சடன் ஆஃப் the time அந்த பொண்ணு மூவ் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோவும் நல்லா கவனிச்சு பார்த்தா தான் தெரியுது அவள் உயிரோட இருக்கா. கையில் ஏகப்பட்ட கத்தி வச்சு நம்ம ஹீரோ தான் பார்த்துட்டு இருக்கா. இவன் கொஞ்சம் கிட்ட வந்தோடனே அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக அசைய ஆரம்பிக்கிறா. அசைய ஆரம்பிச்ச பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக தத்தி தத்தி நடந்து வர நம்ம ஹீரோ பார்த்து நீங்கள் யார் நீங்கன்னு கேட்க முயற்சி பண்ணுறான். அந்த பொண்ணு தவறி கீழே நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த பொண்ணு கிட்ட வரான். அந்த பொண்ணுகிட்ட பேச முயற்சி பண்ணுறான். ஆனால் அந்த பொண்ணோட கண்ணிலே தெரியுது ஒரு ஏக்கம், ஒரு வகையான பாச போராட்டம்ன்ற மாதிரி அந்த பொண்ணு கண் கலங்கி நம்ம ஹீரோவை பார்க்க நம்ம ஹீரோவை அப்படியே பின்னாடி தள்ளுறா. பின்னாடி பார்த்தா அந்த கத்தியெல்லாம் அந்த தாய்மையா பவர் மூலியமா எழுந்திருக்குது. இந்த பொண்ணு ஒரு மார்க்கெட் பீப்புள் போல நம்ம ஹீரோவை தள்ளி நம்ம ஹீரோவை கொலை பண்ணுறதுக்காக அந்த பவரோட நிற்க இந்த பொண்ணு கண்ணில் தண்ணியோட ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு சைக்கோத்தனமான அந்த கத்தியை ஓங்கி நம்ம ஹீரோவை குத்த வரா. ஸோ அந்த டைம்ல நம்ம ஹீரோவும் பார்க்குறான். அவ அந்த தண்ணிலாம் நம்ம ஹீரோ மேலே சொட்டுது. ஸோ நம்ம ஹீரோக்கு தான் அந்த தாய்மையா பவர் கொஞ்சம் தெரியும் இல்லைங்களா. ஸோ அவள் குத்த வந்த கத்தியை நம்ம ஹீரோ அசால்ட்டாக ஜார்ஜ் பண்ணுறான். ஸோ இதுலேருந்தே தெரியுது நம்மளால ஹீரோவோட பவர், அந்த தாய்மையா பவர் வந்து நம்ம ஹீரோ வந்து ஜஸ்ட் கட்டுப்படுத்திக்கிற அளவுக்கு அவனுக்கு தெரியும். பட் ஆனால் அந்த அளவுக்கு யூஸ் பண்ண தெரியாதுன்ட்டு. ஸோ நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை கீழே படுக்க வச்சு அந்த பொண்ணை பார்க்குறான். ஸோ அந்த பொண்ணு வந்து அடிபட்டுருக்குதுன்றதெல்லாம் நோட் பண்ணுறான். ஸோ இந்த பொண்ணை நம்ம வந்து மக்கள்கிட்ட கூப்பிட்டு போன முடிவு பண்ணுறான். பின்னாடி வந்து பார்த்தா அந்த பொண்ணோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை ஒரு உப்பு மூட்டை மாதிரி ஏற்றிக்கிட்டு போகிறான். ஸோ அந்த டைமில் அந்த அணிலுக்குமே சாப்பாடு எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ கிட்ட அந்த அணில் பார்த்தீங்கன்னா ஏறி வந்து உட்காந்துக்குது. நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணை கூட்டிட்டு வெளியே போயிட்டு இருக்க. ஸோ மக்கள் கிட்ட வரான். அங்கே எல்லாரும் பார்க்குறாங்க இந்த சாக்கரை திரும்ப தொலைச்சிட்டான்னு போது நம்ம ஹீரோவே வரான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல இங்கே இருக்க எல்லாரும் பார்க்குறாங்க என்னது பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தட்டிச்சு விட்றாங்க. Because யாருமே இந்த ஹியூமன்ஸ் வந்து பார்த்ததே கிடையாது. இந்த 300 பீப்புள் மட்டும் தான் பார்த்துருக்காங்க. வெளியூர் ஐலாண்டில் பார்க்குறாங்க. நம்ம ஹீரோவும் இவங்க எல்லாரும் பார்த்துட்டு நம்ம இந்த பொண்ணை சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம், வாங்க நம்ம ஊருக்கு கூட்டு போகலாம்னு சொல்ல சரி ஓகே நம்ம ஹீரோ சொல்றதுக்காக எல்லாரும் மதிச்சு அந்த பொண்ணை வந்து கப்பல் ஏற்றி கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. உடனடியாக அந்த ஊரை சுற்றி பார்க்கறதோடு அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு இருக்காங்க. சாமியும் அந்த பொண்ணை பார்த்துட்டு இருக்கா. இவளை நீ எங்கே கண்டுபிடிச்சு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க நம்ம ஹீரோவும் இந்த பொண்ணோட ட்ரெஸ் இங்கே இருக்குது, இதை பார்த்து அவளுக்கு போட்டு விடுன்னு சொல்கிறான். ஸோ இந்த ஒரு டைமில் நம்ம இந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸில் வந்து இந்த யோகோ அப்படின்ற பேர் வந்து மென்ஷன் ஆயிருக்கும். அந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டுட்டு அவங்களோட ஐலாண்ட், அதாவது இந்த வேல்ஸோட ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த வேல், அதாவது இந்த ஐலாண்டோட பேர் வந்து வேல்ஸ், ஓகேங்களா. ஸோ உள்ள நம்ம ஹீரோவும் அந்த பொண்ணும் அந்த படகு எல்லாமே வந்து சேருது. எல்லாருமே பார்க்குறாங்க. ஸோ பட் ஆனால் வரும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு இந்த இடமே ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஹீரோக்கு இன்னுமே அந்த தாய்மையா பவர் ஆக்டிவ்ல தான் இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஒரு வழியாக இவங்க எல்லாரும் உள்ளே வந்த அப்புறம், அதாவது இந்த கடல் கப்பலுக்கு ஒருத்தர் போனார் பார்த்தீங்களா, அந்த கப்பலில் இந்த கப்பலில் ஒரு ஹெட் இருப்பார். அதாவது மார்க்கெட் பீப்புளோட ஒரு ஹெட் ஒருத்தர் இருக்காரு, அன்மார்க்கெட் பீப்புளோட ஹெட் ஒருத்தர் இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்கிய வரப்பு நடக்குது. அதாவது நீ எப்படி என்ன மீறி போகலான்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டைமில் தான் இந்த பொண்ணை பற்றி நம்ம அந்த அன்மார்க்கெட் பீப்புள் பையன் வந்து பார்க்க, ஸோ நம்ம ஹீரோவும் இவன் ஒரு பொண்ணுன்னு சொல்ல அவ்வளோதான். இவன் வந்து உடனடியாக அந்த மிஸ் மேயர் அந்த மேயரை கூட்டு வர ஓடி போகிறான். ஸோ இந்த பொண்ணு எந்திரிக்கிறா. எந்திரிச்ச உடனே இவங்களை பார்த்த உடனே அட்டாக் பண்ணலான்ற ஒரு முடிவோட எந்திரிக்கிறா. இதை பார்த்தா நம்ம சாக்கரா தான் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் அட்டாக் பண்ணக்கூடாது, இங்கே அட்டாக் பண்ணால் உங்களை சிறைச்சாலையில் போட்டுருவாங்கன்னு சொல்லி சொல்ல, இதை கேட்ட அந்த ரீசு அப்படின்ற இந்த ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் என்ன அட்டாக் பண்ணலாம், நானும் உங்களை அட்டாக் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாகிறா. ஸோ இதுக்கு அடுத்து அந்த மேயர் வந்து அந்த மேயர் கூட்டுற ஒருத்தன் போனா இல்லைங்களா, அவன் வந்து மேயரை கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கான். பாருங்க அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம மேயரும் இங்கே வந்து பார்த்தா பட் அந்த இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து காணோம். என்னன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்கான். இங்கே இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு இருக்கான். ஸோ அந்த ஒரு டைமில் இந்த பொண்ணுகிட்ட பேசிட்டே இருக்காங்க, நீ ஏன் சிரிக்கவே மாட்டேற, இந்த இடத்துல பார்த்தா உனக்கு சந்தோஷமா இல்லையான்னு கேட்க, இல்லை அந்த பொண்ணு என்ன சொல்கிறான்னா வெளில அந்த பொண்ணு இல்லை எனக்கு எமோஷன்ஸ் இல்லைன்னு சொல்கிறா. இதை கேட்ட நம்ம ஹீரோவும் நோட்டீஸ் பண்ணுறா இந்த மாதிரி சொன்னதை. பட் வந்து நம்ம அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கிட்ட வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்து காட்டுறாங்க, இதான் ஹாஸ்பிட்டல், இங்கே தான் அடிப்பட்ட பசங்களாம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த பையனுக்கு வந்து சுற்றி காமிச்சிட்டு இருக்கான். ஸோ நிறைய இடத்துல அந்த ரீசன்ற பொண்ணை நான் வந்து பையன் சொல்லி மென்ஷன் பண்ணிடுறேன், நான் மன்னிச்சிடுங்க. ஸோ அவள் ஓகேங்களா, இவளை மட்டும் சொல்லிட்டு இருக்க. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு நம்ம மேயர் வராங்க. மேயர் வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க, இவளை நான் வந்து இன்ஃபார்மரி கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட தன்மையாக பேசி வா நான் உங்களை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு விசாரிக்கிற இடத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த ஊரில் பீப்புள்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட கூட்டிட்டு போகிறாங்க. இதை கேட்டால் நம்ம சாக்கராம எதுக்கு அவளை அங்கே கூட்டு போறீங்க, இவளை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்ல, இல்லைப்பா தம்பி நம்ம அவளை கூட்டு போய் தான் ஆகணும், மற்ற கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூட்டு போகிறாங்க. இந்த ஒரு டைமில் நம்ம சுவோவும் சாமியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு டைமில் சுவோவும் சாமியும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து ரிலீஸ் பண்ணி கூட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம சாக்கரா வந்து கூட்டு போகிறாங்க. யாரான்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு இடத்துல தான் ஓனி அப்படின்ற நம்ம ஹீரோவோட ஒரு பிரதர் மாதிரியான ஒரு பர்சனை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஏன்னா நம்ம ஹீரோவோட ஓனின்ற பிரதர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு இந்த தாய்மையை பவர் வந்து ரொம்பவுமே நல்லா யூஸ் பண்ண தெரியும். பட் ஆனால் அவன் ஏதோ ஒரு தப்பு பண்ணான்றதுனால அவன் இங்கே கூடிய ஸ்டேஷனில் இருக்கான். ஸோ அவனை பற்றி பேசிட்டு நம்ம ஹீரோ அண்ணனை பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷத்துலேயே போகிறான். பட் ஆனால் அந்த சுவோக்கும் ஓனிக்கும் ஆகாது. சுவோவும் சக்கராவும் பேசிட்டே போயிட்டு இருக்காங்க நம்ம ஓனியை ரிலீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ அந்த ஒரு டைமில் போகிறாங்க. நம்ம ஓனியை வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இவங்க வரத்தை கேட்டு நம்ம ஓனி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்போ சிறைச்சாலை காட்டுறாங்க பார்த்தீங்களா, இவர் தான் நம்ம ஹீரோ ஓனி, அதாவது நம்ம ஹீரோட பிரதர். இவர் ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர், ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டரும் கூட. இந்த ஒரு ஓனின்ற பையனுக்கு இந்த அன்மார்க்கெட் பீப்புள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த நிறைய வருஷம் வாழ்வாங்க, அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. Because அவங்களாம் வந்து ரொம்ப வருஷம் வாழ்வாங்க. இவங்க எல்லாருக்குமே ஒரு ஹெட் மாதிரி அந்த அன்மார்க்கெட் பீப்புள்ஸ் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட சொல்ல போனால் சண்டை போடுறது இவங்க தான், பவர் வச்சிருக்கிறது இவங்க தான். பட் ஆனால் அன்மார்க்கெட் பீப்புள்ஸ் தான் வந்து ஹெட்டாக இருப்பாங்க. மார்க்கெட் பீப்புள்ஸ் அவங்களுக்கு ஒரு படிக்கையில் தான் இருப்பாங்க. இதனாலே நம்ம ஓனிக்கும் சுவோக்கும் ஆகவே ஆகாது. ஸோ எப்போ பார்த்தாலுமே உங்களுக்கு அந்த வாக்கிய வரப்பும் வந்துட்டே தான் இருக்கும். இதை கேட்டால் ஓனியும் நம்ம சுவோவை பார்த்து ஒரு வார்த்தை திட்டிட்டு போக, உங்களால் அதிக வருஷம் வாழ முடியும், நாங்கள் அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மன கஷ்டத்தோட பேசிட்டு இங்கேருந்து போகிறான். ஸோ இங்கேருந்து போய் நம்ம ஹீரோ வந்து இருக்கிறான் பார்த்தீங்களா, அதாவது அந்த ஓனி என்ன சொல்கிறேன்னா நான் போய் அந்த பொண்ணை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்ப, இங்கே இருக்க கூட இருக்க பசங்க கிளம்புறாங்க. நம்ம ஹீரோவும் சுவா, அதாவது சுவோ கிட்ட பார்த்து இல்லை நான் கிளம்புறேன், நான் வந்து ஓனி கூட போகிறேன், ஓனி கூட போய் அந்த பொண்ணுக்கு என்ன நடக்குது, அந்த ரீசோக்கு என்ன நடக்குதுன்றதை நான் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சுவோ கிட்ட சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறான். மக்களே திரும்ப என்ன மன்னிச்சிருங்க, அந்த பொண்ணோட பேர் திரும்ப தப்பா சொல்லிட்டு அந்த பொண்ணோட பேர் லைகோஸ், லைகோஸ் தான் அந்த பொண்ணோட பேர். நம்ம ஹீரோவும் திருட்டு நம்ம லைகோஸை விசாரிக்கிற இடத்த வந்து பார்க்கறான். ஸோ நம்ம லைகோஸ் கிட்ட அங்க இருக்க பெரியவங்களாம் கேள்வி கேட்கறாங்க, நீ யாரு, எந்த ஊர், எங்க இருந்து வரேன்னு கேட்க, நம்ம லைகோஸும் இதை பார்த்து அவங்க கிட்ட நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கறேன், இந்த ஒரு ஊர் பேரு, இந்த பொண்ணு அவங்கள பார்த்து நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது, நான் சொல்றதை சொல்லுங்க, இந்த கண்ட்ரி பேர் ஃபாலின் ஆவான்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட பெரியவங்களும் நீ என்ன சொல்றது, நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றது நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேள்வி கேட்டு மாற்றி மாற்றி போட்டி போடுறாங்க. ஸோ இந்த ஒரு டைம்ல தான் இந்த பொண்ணு விசாரிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஓனி கேரக்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம ஹீரோ வந்து வெளியே வந்து அவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க எல்லாத்தையும் நோட்டை விட்டுட்டு இருப்பான். ஸோ அந்த ஒரு டைமில் அந்த அணில் ஒன்று ஐலாண்டில் கூட்டு வந்தான் பார்த்தீங்களா, அந்த அணில் அவன் வயிற்றுலேருந்து மேலே எதையோ பார்த்துட்டு கத்துது. என்னடான்னு சொல்லி மேலே பார்த்தா நம்ம ஹீரோவோட அண்ணன் ஓனி வந்து மாசாக எகிரி குதிச்சு கீழே லேண்ட் பண்ண. அதுவும் எதுக்காக இங்கே இருக்க அந்த பொண்ணை கடத்திட்டு வெளியூர் கூட்டு போகிறதுக்காக. நம்ம ஹீரோ அப்படியே தள்ளி அந்த தாய்மையா பவரை யூஸ் பண்ணி உள்ளே எல்லாத்தையும் உடச்சிக்கின்னு உள்ள வர. பட் ஆனால் அப்போ கூட அந்த லைகாஸ் வந்து அசையவே இல்லை. ஸோ நம்ம ஹீரோ கீழே அந்த ஓனி கிட்ட யாருமே பண்ண முடியல. ஏன்னா அன்மார்க்டு பீப்புள் பவர் கிடையாது. நம்ம ஓனியும் அந்த பொண்ணை கடத்திட்டு அப்படியே அங்கேருந்து ஜம்ப் பண்ணுறாரு. நம்ம ஹீரோவையும் கூப்பிட்டுக்கிறாரு. ஏன்னா because நம்ம ஹீரோ வந்து ஒரு தம்பி மாதிரி அந்த ஓனிக்கு. அதாவது இந்த ஓனிக்கு என்ன ஆசைனா அந்த வெளி உலகத்தில் என்னதான் இருக்குது, அதாவது நம்ம அட்டாக் ஆன் டைட்டன்ஸில் வர மாதிரி தான் அந்த வெளி உலகத்தில் இருக்கிற வந்து பார்க்கறதுக்கு போயே ஆகணுன்ற ஒரு கேரக்டர். ஸோ அவன் வெளியே போக முயற்சி பண்ணதால தான் இவன் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க. ஸோ இப்போ வெளியே ஒரு உயிர் நடமாட்டம் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே இதை கேட்ட ஓனிக்கு தாங்க முடியல. அந்த பொண்ணை கூட்டிட்டு நம்ம வெளியே போய் என்ன இருக்குதுன்னு பார்த்து ஆகணும், வெளி உலகம் என்னன்னு சொல்லி தெரிஞ்சாகணும்னு சொல்லிட்டு வெளியே குதிக்க. ஸோ இந்த ஒரு டைமில் சடன் ஆஃப் மூமெண்ட் இந்த ஒரு பாட்டி ஒருத்தவங்க காட்டுறாங்க பார்த்தீங்களா. இந்த பாட்டி வந்து ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுற பாட்டி. இவங்க வந்து சொல்கிறாங்க ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது, அபசகுனம் நடக்க போகுதுன்னு சொல்றது. இங்கே இருக்க எல்லாருமே அலாரம்லாம் அடிக்கிறாங்க அவங்கள பிடிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்குமே தெரியுது இந்த ஊரை விட்டு யாருமே இது வரைக்கும் இந்த மாதிரி வெளியே போனதில்லை. பட் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க தான் வந்து அந்த ஐலாண்டை நோக்கி போக போகிறாங்க. அப்படியே பிஜிஎம்ஸோட ரேஸ் பண்ணி இந்த ஒரு இடத்த விட்டு கிளம்புறத காமிக்கிறாங்க. ஸோ அவங்களும் அந்த தாய்மையாக பவர் யூஸ் பண்ணி அந்த கப்பல் எடுத்து போவ இந்த ஒரு இடத்த விட்டு அப்படியே ஒரு ஒரு முகமாக காட்டுறாங்க. இங்கே எல்லாருமே பதறாங்க, ஏதோ நடக்க போகுது, ஏதோ ஒரு அபசகுணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஒருத்தரும் ஃபீல் பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி ஒரு ஒருத்தர் முகத்தையும் காட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு கூஸ் பம்ப்ஸோட இந்த ஒரு அனிமையோட எபிசோட் 1 முடிக்கிறாங்க. ஸோ ஹே கைஸ், என்னோட எக்ஸ்ப்ளனேஷன் கொஞ்சம் கொஞ்சம் ஒல்லற மாதிரி தப்பு தப்பாக எப்படியுமே நிறைய வந்து மிஸ்டேக்ஸை நானே நோட் பண்ணுறேன். பட் இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதம் கழிச்சு இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் கொஞ்சம் போக போக என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் எரிச்சல் இல்லாமல் டென்ஷன் படாமல் இந்த ஒரு வீடியோவோட ஒரு 3 வீடியோ பாருங்கள். அதுக்கப்புறம் நானும் எல்லா மிஸ்டேக்ஸை மாற்றிக்கிறேன். உங்களோட பிரச்சனைகளை, உங்களோட இரிட்டேஷன்ஸை கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. நான் எல்லாத்தையும் மாற்றி வச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம், நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் அண்ட் வியூஸு, உங்களோட கமெண்ட்ஸு எல்லாமே தான் என்னை மோட்டிவேட் பண்ணி இன்னும் நல்லா டெவலப் பண்ண உதவி பண்ணும்.